Vellore Institute of Technology, 450 MOU with industry leaders, 1.25 lakhs alumni working in 89 countries, over 200 clubs, semester abroad program and many more.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
டெல்லி மதுபான ஊழல் வழக்கில் அம்மாநில முதல்வர் Kejriwal ஐ அமலாக்கத்துறை கைது செய்தது. இந்த விவகாரத்தில் Germony தேவையின்றி மூக்கை நுழைத்தது. Kejriwal வழக்கில் நீதித்துறையின் சுதந்திரம், ஜனநாயகத்தின் அடிப்படை தத்துவம் உறுதி செய்யப்பட வேண்டும் என்று அந்நாட்டின் வெளியுறவுத்துறை கருத்து கூறியது. இந்தியாவின் உள்நாட்டு விவகாரத்தில் ஜெர்மன் தலையிட்டது மத்திய அரசுக்கு கோபத்தை ஏற்படுத்தியது. அந்நாட்டுக்கு இந்தியா கண்டனம் தெரிவித்தது. ஜெர்மன் தூதரக துணைத் தலைவர் ஜார்ஜ் என்ஸ்வலரை வரவழைத்து இந்தியா கடும் கண்டனத்தை பதிவு செய்தது. இந்தியாவின் நீதித்துறையையும் அதன் சுதந்திரமான போக்கையும் குறைத்து மதிப்பிடுவது போல் ஜெர்மன் கருத்து இருந்தது. சட்டத்தின் ஆட்சியை கொண்ட வலுவான ஜனநாயக நாடு இந்தியா. எல்லா ஜனநாயக நாடுகளைப் போலவும் இங்கு சட்டம் தனது கடமையை உடனுக்குடன் செய்யும். இந்தியாவை பற்றிய இதுபோன்ற அனுமானம் தேவையற்றது என்று இந்தியா கூறியுள்ளது என மத்திய வெளியுறவு அமைச்சகம் கூறியுள்ளது.